Vijay தொலைக்காட்சியில் இப்போ எல்லாருமே வந்துட்டு ஆரவாரமாக பார்த்துட்டு இருக்க ஒரு ஷோ அப்படின்னு பார்த்தோம்னா அது bigg boss 7 அப்படிங்கிற ஷோ தாங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து ரொம்ப எதிர்பார்த்து வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி எப்போதும் போல வந்துட்டு உலக நாயகன் kamal haasan அவர்கள் தான் வந்துட்டு தொகுத்து வழங்கிட்டு வராங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். bigg boss தமிழை பொறுத்தவரை கமல் தொகுத்து வழங்குறத பார்க்கறதுக்காகவே பல ரசிகர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வராங்க அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. பல முறை கமலின் முடிவுகளை ரசிகர்கள் பாராட்டியும் இருக்காங்க. ஒரு சில முறை வந்துட்டு இதெல்லாம் ஏத்துக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி மூலமா கமல் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல வருமானத்தை ஈட்டி வரும் கமல் bigg boss நிகழ்ச்சிகள்ல தனது அரசியல் கருத்துக்களை மக்கள் மத்தியில கொண்டு செல்லும் ஒரு மேடையாவும் அவர் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில இப்போ ஒளிபரப்பாயிட்டு வர bigg boss சீசன் 7ல கமலோட பல்வேறு முடிவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். குறிப்பிட்டு சொல்லணும்னா பிரதீப் ஆண்டனியை பேச விடாம ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றினது முக்கிய காரணமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம நிக்சனின் கொலை மிரட்டலை பெரிதுபடுத்தாமல் எச்சரிக்கையோட நிறுத்தியது, வினுஷா குறித்து நிக்சன் பேசிய சர்ச்சை கருத்தை ஆரம்பத்திலே கேட்காமல் விட்டதுன்னு சொல்லிட்டு இப்படி பல பிரச்சனைகளை முன் வச்சு கமலுக்கு எதிராக கடும் விமர்சனமும் எழுந்திருந்தது அப்படின்னு சொல்லி ஆகணும். இது மட்டும் இல்லாம kamal haasan ஒருதலை பட்சமா வந்து இருக்காரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மாயாவை தீவிரமா ஆதரிப்பதும் மாயாவிடம் மட்டும் நட்பாக பேசுவதும் விமர்சனங்களை சந்திச்சிருக்கு. மேலும் பிக் பாஸை தொகுத்து வழங்க கமல் தகுதியை இழந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. வேறு ஒருவரை மாற்றும்படியும் கோரிக்கை வச்சுட்டு வராங்க bigg boss ரசிகர்கள். கமல்ஹாசனோட bigg boss நடவடிக்கைகள், அவர் அரசியலுக்கு வந்து பதவி கிடைத்தாலும் இப்படியேதான தவறான முடிவுகளை எடுப்பார் அப்படின்னு விமர்சனமும் எழுந்துட்டு இருக்கு. இதனால கமல்ஹாசனிடம் அவருக்கு நெருக்கமானவர்கள் அரசியல் வாழ்க்கையே உங்களுக்கு போயிடும், வேண்டாம், இனி bigg boss மூலம் பெயரை கெடுக்க வேணாம், வெளியே வந்துடுங்க அப்படின்னு ஆலோசனைகளை வழங்கிட்டு இருக்காங்களாம். இதனால kamal haasan இனி வரும் தேர்தலில் கவனம் செலுத்தும் விதமா bigg boss நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறும் திட்டத்துல இருக்கிறதா கொஞ்ச நாளாவே சொல்லப்பட்டு வந்துச்சு. இது மட்டும் இல்லாம bigg boss நிகழ்ச்சியால ஏற்பட்ட அவமானம்னு kamal haasan bigg boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவது இதுவே கடைசி முறை அப்படின்னு அடுத்த ஆண்டு அவர் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. இதனால விஜய் டிவி தரப்புல இருந்து வேறு சில நடிகர்களை தேடும் முயற்சியில இப்ப இறங்கியிருக்காங்க. அதுல சிம்பு, விஜய் சேதுபதி, மாதவன், அர்ஜுன், சரத்குமார்னு நடிகர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு வரதாகவும் சொல்லப்பட்டு வருது. இவர்கள்ல அர்ஜுன் ஏற்கனவே ஜீ தமிழ்ல வந்த சர்வைவர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாம சரத்குமார் இந்த ஷோவை நடத்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு பலருமே சொல்லிட்டு வராங்க.
அவர் நாட்டாமை போல நல்ல தீர்ப்பினை வழங்குவாருன்னு ஒரு பக்கம் ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம kamal haasan போல சரத்குமாரும் இந்த மேடையை அரசியல் மேடையா பயன்படுத்தவும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அப்படியே வந்துட்டு அவர் இதை அரசியல் மேடையா பயன்படுத்தினாலும் நியாயமா தொகுத்து வழங்கினால் அது மக்கள் மத்தியில நல்ல ஒரு வரவேற்பு பெற்றுத்தரும், அவரோட அரசியலுக்கு இது பெரிய அளவுல உதவி பெறும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கிறதாவும் தொடர்ந்து சரத்குமார் மற்றும் விஜய் டிவி இடையே பேச்சுவார்த்தை நடந்துட்டு வரதாகவும் சொல்லப்படுது. bigg boss 7 நிகழ்ச்சியை kamal haasan அவர்கள் தொகுத்து வழங்கிட்டு வந்தாங்க. இனிமே யார் தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும்? அர்ஜுனா, சரத்குமாரா, சிம்புவா, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, மாதவனா, யாரு வந்து இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணுங்க.